கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் அநேக வாசஸ்தலங்கள் இருக்கின்றன. அங்கே கண்ணாடி கடல் என்ற ஒரு இடமும் இருக்கிறது. அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறவர்களும் இருக்கிறார்கள். பரலோகத்தில் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக அந்த கண்ணாடி கடல் இருக்கிறது. தேவனுடைய சிங்காசனம் இருக்கிற இடம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு கண்ணாடி கடலை குறித்து பார்ப்போம். தேவனுடைய சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருப்பதாகவும் அது பார்ப்பதற்கு மரகதத்தை போல இருக்கிறது என்றும் அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்கிறார். மேலும் அந்த சிங்காசனத்தில் இருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்படுகின்றனவாம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய சிங்காசனத்தை சுற்றிலும் இருபத்தி நான்கு மூப்பர்கள் இருக்கிறார்கள். மேலும் அவருடைய சிங்காசனத்தை சுற்றிலும் நான்கு ஜீவன்கள் இருக்கின்றன. அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக ஏழு அக்கினி தீபங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. இன்னுமாய் ஆயிரம் ஆயிரமாகவும் பதினாயிரம் பதினாயிரமாகவும் தேவ தூதர்கள் தேவனுடைய சிங்காசனத்தை சூழ்ந்து தேவனை துதித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில்தான் கண்ணாடி கடலும் இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக பளிங்கு கோப்பான கண்ணாடி கடல் இருந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மிக அருகில் அந்த கண்ணாடி கடல் மிக தெளிவாகவும் பளிங்கை போலவும் இருக்கிறதாம். அந்த கடல் கண்ணாடியில் அக்கினியையும் சேர்த்து கலந்தால் எப்படி இருக்குமோ அப்படி பிரகாசமாகவும் நேர்த்தியாகவும் இருப்பதாக வசனம் சொல்கிறது. இனி அந்த கண்ணாடி கடல் அருகே யார் யார் நிற்பார்கள் என்று பார்ப்போம். பரலோகத்திற்கு செல்கிற எல்லோராலும் அந்த இடத்திற்கு போய்விட முடியாது. பரலோகத்தில் அநேக இடங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வாசஸ்தலத்திலுமே அந்தந்த இடத்திற்கு தகுதியான குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பரிசுத்தவான்கள் மட்டுமே இருக்க முடியும். இந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறவர்கள் யார் என்றால் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்கள். அதுவும் அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்கள். அந்த கண்ணாடி கடல் அருகே இவர்கள் தான் நிற்பார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் லக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுர மண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது இவர்கள் அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் அவனுடைய முத்திரையை போடாமல் அந்தி கிறிஸ்துவுக்கு எதிர்த்து நின்று இரத்த சாட்சிகளாய் இயேசுவுக்காக மரித்தவர்கள்.
அந்தி கிறிஸ்துவின் நாட்களில் அவனுடைய முத்திரையை எல்லா மனிதர்களும் தங்களுடைய நெற்றியிலாவது வலது கையிலாவது போடும்படிக்கு வற்புறுத்துவான். அந்த முத்திரையை போடாதவர்களை சித்திரவதை செய்து கொலை செய்வான். அப்படி அவனுடைய முத்திரையை போடாமல் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்கள்தான் பரலோகத்தில் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கிற அந்த கண்ணாடி கடல் அருகே நின்று தேவனை துதித்து பாடுகிறார்கள். கண்ணாடி கடல் அருகே நிற்கிறவர்களில் இரண்டு கூட்டத்தார் நிற்பார்கள். அந்த இரண்டு கூட்ட ஜனங்களுமே உபத்திரவ காலத்தில் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்கள்தான். அது எப்படி என்றும் அந்த இரண்டு கூட்டத்தார் யார் யார் என்றும் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினொன்றாம் வசனம் வரை. தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழ் கண்டேன். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரரும் மாணவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. உபத்திரவ காலத்தில் இரத்த சாட்சிகளாய் மரிக்கிறவர்களுடைய ஆத்துமாக்கள் மரித்த உடனேயே நேரடியாக பரலோகத்திற்கு போய்விடும். அவர்கள் தேவனுடைய பலிபீடத்திற்கு கீழ் மிக அருகில் இருந்து தங்களை கொலை செய்தவர்களை பழி வாங்குமாறு தேவனிடம் கேட்கிறார்கள். அப்போது இன்னும் இரத்த சாட்சிகளாய் மரிக்க வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். இரத்த சாட்சிகளின் தொகை நிறைவாக வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. அதாவது உபத்திரவ காலத்தில் இரத்த சாட்சிகளாய் மரிப்பதற்கும் தேவன் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஜனங்களை நியமித்து வைத்திருக்கிறார். அவர்களால் மட்டுமே அந்த நாட்களில் இரத்த சாட்சிகளாய் மரிக்க முடியும். இயேசுவின் ரகசிய வருகை வரை பூமியில் இரத்த சாட்சிகளாய் மரிக்கிறவர்கள் எல்லோருமே வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்கள் எல்லோரும் பரலோகத்தின் பல மேன்மையான இடங்களில் தங்கள் கிரியைகளுக்கு தக்க பலனை பெறுவார்கள். ஆனால் கண்ணாடி கடல் அருகே நிற்கிறவர்கள் உபத்திரவ காலத்தில் அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை போடாமல் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்கள். இவர்களில் இரண்டு கூட்டத்தார் இருப்பார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடினார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. பரலோகத்தில் கண்ணாடி கடல் அருகே நிற்கிறவர்கள் இரண்டு விதமான பாடல்களை பாடுகிறார்கள். ஒரு கூட்டம் மோசேயின் பாட்டை பாடி தேவனை துதிக்கிறார்கள். இன்னொரு கூட்டம் ஆட்டுக்குட்டியானவரின் பாட்டை பாடுகிறார்கள். மோசே பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான், நியாயப்பிரமாண முறைமையின்படி இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தியவர். அதாவது கண்ணாடி கடலருகே மோசேயின் பாட்டை பாடுகிறவர்கள் யார் என்றால் அவர்கள் உபத்திரவ காலத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இரத்த சாட்சிகளாய் மரிக்கிற இஸ்ரவேலர்கள், அவர்கள் யூதர்கள். இஸ்ரவேலர்கள் நியாயப்பிரமாணத்திற்குரியவர்கள். அவர்கள்தான் மோசேயின் பாட்டை பாடுகிறவர்கள். ஆனால் கண்ணாடி கடல் அருகே ஆட்டுக்குட்டியானவரின் பாட்டை பாடுகிற கூட்டம் யாரென்றால், அவர்கள் உபத்திரவ காலத்தில் இரத்த சாட்சிகளாய் மரிக்கிற கைவிடப்பட்ட சபையில் உள்ள புறஜாதியாராகிய கிறிஸ்தவர்கள். ஆட்டுக்குட்டியானவர் என்ற வார்த்தை இயேசுவை குறிக்கும். புறஜாதியார் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். ரகசிய வருகையில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களில் கொஞ்ச பேர் அதன் பிறகு உணர்வடைந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ முயற்சித்து அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை போடாமல் இரத்த சாட்சிகளாய் மரிப்பார்கள். மேலும் அந்த நாட்களில் தேவனால் அனுப்பப்படுகிற இரண்டு சாட்சிகள் மூலமாகவும் இஸ்ரவேல் ஜனங்களில் லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேராகிய ஊழியக்காரர்கள் மூலமாகவும் சுவிசேஷம் அறிவிக்கப்படும். அதன் மூலமாகவும் யூதர்களிலும் புறஜாதியாரிலும் அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்களில் அநேகர் கண்மலைகளிலும் குகைகளிலும் வனாந்திரங்களிலும் அந்தி கிறிஸ்துவுக்கு மறைந்து ஒளித்து வாழ்வார்கள். ஆனாலும் அநேகர் இரத்த சாட்சிகளாயும் மரிப்பார்கள். அப்படி இரத்த சாட்சிகளாய் மரிக்கிறவர்கள்தான் பரலோகத்தில் தேவனுக்கு முன்பாக இருக்கிற பளிங்குக்கு ஒப்பான அக்கினி கலந்தது போன்ற கண்ணாடி கடலருகே நின்று தேவனை துதித்து பாடுவார்கள். அதாவது இந்த கடைசி நாட்களில் வாழ்கிற நாம் இப்படிப்பட்ட உபத்திரவங்களில் சிக்கிக்கொள்ளாதபடி இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.